அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால் நாம் நூருல் ஈதாஹினுடைய கடந்த 3 பாடங்களை நிறைவு செய்துவிட்டு கிதாபு தஹாரத் என்ற இந்த பெரிய தலைப்பினுடைய 4வது பாடத்தில் இன்றைக்கு நாம் விட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், தூய்மை சார்ந்த பாடம். அதிலே கடந்த பாடத்தில் நாம் 3 பாடங்களை நாம் நிறைவு செய்து விட்டோம். தண்ணீருடைய வகைகளை நாம் பார்த்தோம். இப்பொழுது 4வது பாடத்தில் நாம் வந்திருக்கிறோம். 4வது பாடத்தினுடைய தலைப்பாக நாம் பார்க்க இருப்பது அஸ்ஸுர் என்று அரபியில் சொல்லப்படும். அஸ்ஸுர் நல்லா கவனிக்கிறோம். இந்த ஹம்சாவை நாம் தெளிவாக உச்சரிக்கிறோம். ஏனென்றால் ஹம்சா இல்லாமல் நாம் அஸ்ஸூர் என்று சொன்னால் அது சுவற்றுக்கு அரபியில் சொல்லப்படும். அஸ்ஸுர் என்ற இந்த வார்த்தை ஹம்சாவுடன் கூடிய இந்த சத்தம் அஸ்ஸுர் என்பது உயிரினங்களுடைய எச்சில் அல்லது மீதமுள்ள ஒரு தண்ணீருக்கு சொல்லப்படும். உயிரினங்களின் எச்சில், உயிரினங்களின் எச்சில் அல்லது எச்சம் பட்ட அந்த தண்ணீருக்கு, அந்த பாத்திரங்களுக்கு அஸ்ஸுர் என்று சொல்லப்படும். உயிரினங்களுடைய எச்சில் பட்டது, அதனுடைய வாய் வைத்தது, மனிதனோ அல்லது மற்ற உயிரினங்களோ வாய் வைத்த அதனுடைய உமிழ்நீர் பட்ட அந்த எச்சிலுக்கு அரபியில் அஸ்ஸுர் என்பதாக சொல்லப்படும். அப்போ உயிரினங்களுடைய எச்சில் பட்டு அதை வாய் வைத்து குடித்த அந்த பாத்திரங்கள், அந்த தண்ணீர், அதனுடைய மார்க்க சட்டம் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் இன்றைய 4வது பாடத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால் நம்முடைய இந்த சேவை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி நடைபெறுவதற்காக தாங்கள் எல்லோரும் துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். ரகீப் கல்வி அறக்கட்டளை சார்ந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இங்கே வழங்கப்பட்டுள்ளன. QR scanning கோடு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அல்ஹம்துலில்லா, தாங்கள் எல்லோரும் தங்களுடைய பொருளாதார உதவிகள் செய்து அல்லாஹுடைய நெருக்கத்தை அடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லா. அல்ஹம்துலில்லா. ஆரம்பமாக இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு ஃபஸ்ல், ஒரு தனி பிரிவு. ஒரு கிதாபி என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய தனித்தனி பிரிவுகளுக்கு ஃபஸ்ல் என்பதாக சொல்வார்கள். தஹாரத்து சார்ந்த பல பாடங்களில் இது ஒரு பிரிவு. ஃபி பயானி அஹ்காமி சுஉரி, ஃபி பயானி அஹ்காமி சுஉரி, பயான் என்பது தெளிவுபடுத்துதல், அஹ்காம் என்பது சட்டத்திட்டங்கள், ஹுக்குமுடைய பன்மை அஹ்காம், அஸ்ஸுர் எச்சில் சார்ந்த. அப்போ உயிரினங்களுடைய எச்சில், எச்சில் சார்ந்த சட்டங்களின் தெளிவுபடுத்துதல் பற்றிய பாடம் என்று சொல்லலாம். உயிரினங்களின் எச்சில், எச்சிலின் சட்டத்திட்டங்களை விளக்குவதிலே உண்டான பாடம் என்பதாக நம்ம சொல்லலாம். பயான் என்பது தெளிவுபடுத்துதல், விளக்குதல். அப்ப ஆரம்ப தலைப்பு என்னவென்றால், எச்சிலுடைய சட்டத்திட்டங்களை விளக்குவது பற்றிய பாடமாக இது இருக்கும். பல உயிரினங்கள், பலவிதமான உயிரினங்கள், ஒவ்வொன்றுடைய உமிழ்நீர், அது பட்ட தண்ணீர் என்ன சட்டத்தை அது உள்ளடக்கி இருக்கிறது என்று நாம் இன்ஷா அல்லாஹ் தொடராக பார்ப்போம். வல் மா உல் கலீலு, குறைந்த தண்ணீராகிறது. மேலும் குறைந்த தண்ணீராகிறது. மௌசூப் சிஃபத் இரண்டும் குறைவான தண்ணீர் தான் இந்த இடத்தில் கண்காணிக்கப்படுகிறது. ஓடக்கூடிய தண்ணீரோ ஊற்று தண்ணீரோ அதுல எந்த எச்சில் பட்டாலும், யார் வாய் வைத்து குடித்தாலும் அதுல எந்த பாதிப்பையும் கொடுக்காது, எதையும் அசுத்தமாக்காது. எனவே இங்கே நாம பார்க்க வேண்டிய சட்டம் குறைந்த தண்ணீரை பற்றிய சட்டங்கள் தான். அப்போ குறைந்த தண்ணீர் என்பது கடந்த பாடத்தில் நாம் படித்து விட்டோம், அதனுடைய அளவுகோலை சொன்னார்கள். குறைந்த தண்ணீராக இருந்தால், குறைந்த தண்ணீராகிறது. இதா ஷரிப மின்ஹு ஹயவானுன், இதா வந்து ஹர்ஃப ஷர்த்து, அதிலிருந்து குடித்து விட்டால். நல்லா பாருங்க, மின்ஹு அப்படின்னு தான் சொல்றாங்க. அதை முழுசா குடிக்கிறதுல அதிலிருந்து கொஞ்சத்தை குடித்து விட்டால், ஹயவானுன், ஹயவான் என்பது ஷரிபவுடைய ஃபாயில், ஏதேனும் உயிரினங்கள், ஹயவான் என்றால் ஹயாத்துடைய உயிரினங்கள், உயிரினங்கள் ஏதேனும் அந்த குறைந்த தண்ணீரிலிருந்து வாய் வைத்து குடித்து விட்டால், அதனுடைய எச்சில் அதில் பட்டு விட்டால் அப்படின்னா, யகூனு அல அர்பஅத்தி அக்ஸாமின். இந்த அல்மா உல் கலீலு இதா ஷரிப மின்ஹு ஹயவானுன் என்பதை முப்ததாக வைத்துக் கொள்ளலாம். யகூனு அல அர்பஅத்தி அக்ஸாமின் என்பது ஹபராக வைத்துக் கொள்ளலாம். யகூனு அது ஆகியிருக்கும். யகூனுடைய ஹுவ தமீர் அதனுடைய இஸ்மாக இருக்கிறது. அந்த தமீர் என்பது அல் மா உல் கலீல பார்த்து மீளுகிறது. அப்ப யகூனு அது ஆகியிருக்கும், அலா அர்பாத்தி அக்ஸாமின்.
அர்பஅதி என்பது நாலு, அக்ஸாமின் என்பது பங்குகள். கிஸ்முடைய பன்மை அக்ஸாமின். அர்பஅதி அக்ஸாமின் நான்கு பங்குகளின் மீது ஆகியிருக்கும்.
இந்த எச்சில் சார்ந்த சட்டங்கள் நான்கு வகையாக பிரிக்கப்பட்டது. ஒய் யுசம்மா, மேலும் அவைகளுக்கு பெயரிடப்படும். யுசம்மா என்பதற்குள்ள ஹுவ என்ற தமீர் இருக்கிறது, அதுதான் அதனுடைய நாயிபு ஃபாயிலாக இருக்கிறது. யுசம்மா அவைகளுக்கு பெயரிடப்படும். சுஉரன், எந்த பாத்திரத்தில் எச்சில் பட்டிருக்கிறதோ, எந்த தண்ணீரில் எச்சில் பட்டிருக்கிறதோ அந்த தண்ணீருக்கு சுஉர் என்பதாக சொல்லலாம். எச்சில் கலந்த தண்ணீர் என்பதாக சொல்லப்படும்.
இந்த சூர் சார்ந்த பாடங்கள் நான்கு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அல் அவ்வலு முதலாவது, குறைந்த தண்ணீரில் உயிரினங்களுடைய எச்சில் கலந்திருப்பதிலே முதல் வகை அல் அவ்வலு முதலாவது. இது முப்ததா. தாஹிருன் முத்தஹிருன் கைரு மக்ரூஹின். தாஹிருன் முத்தஹிருன் கைரு மக்ரூஹின், சுத்தமானது, முத்தஹிர் சுத்தப்படுத்தக்கூடியது, கைரு மக்ரூஹின் அருவருப்பு இல்லாதது, வெறுப்பு அல்லாதது, அதாவது முழு தூய்மையானது, முழு தூய்மை, முழு தூய்மைப்படுத்தக்கூடியது, அருவருப்பு தன்மை இல்லாதது, பியூர் முற்றிலும் சுத்தமானது. அதுல எந்த ஒலு செய்வதற்கான தங்கு தடைகள் அதில் இருக்காது, தாராளமாக அதை பயன்படுத்தலாம். வஹுவ அந்த தாஹிர் முத்தாஹிர் கைர மக்ரு ஆகிறது. மா அந்த ஒன்று, மா மௌசூலாக இருக்கிறது. ஷரிப மின்ஹு ஆதமியுன் அவு ஃபரசுன் அவு மா யுகலு லஹ்முஹு. அது என்ன தண்ணீர்? முற்றிலும் சுத்தமான தண்ணீர் என்ன? வஹுவ அதுவாகிறது, மா அந்த ஒன்றாக இருக்கும். ஷரிப குடித்தது, குடித்தான், மின்ஹு அதிலிருந்து, அதிலிருந்து கொஞ்சத்தை வாய் வைத்து குடித்தான். யார்? ஆதமியுன் மனிதன். ஆதமியுன் என்ற அரபி வார்த்தை எங்கிருந்து வந்துச்சு? ஆதம் என்பதிலிருந்து வந்துச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிச்சலங்கள் தானே நாமெல்லாம், அதனால ஆதமியுன் என்று சொல்லப்படுது அரபியில. ஆதமுடைய பிள்ளைகள், அதாவது மனிதன். அப்ப மனிதன் அதிலிருந்து குடித்தான், குடித்தானே அந்த ஒன்று. அவு அல்லது ஃபரசுன் குதிரை அதிலிருந்து குடித்தது, வாய் வைத்து குடித்தது. அவு அல்லது மூணாவது மா யுக்கலு லஹ்முஹு, மா மௌசூலாக இருக்கிறது, யுக்கலு ஃபஅல மஜ்ஹூலாக இருக்கிறது. எதனுடைய மாமிசத்தை சாப்பிடப்படுமோ அத்தகைய ஒரு உயிரினம். எதனுடைய மாமிசத்தை, லஹ்முஹு என்பது யூக்கலுடைய நாய் ஃபைல், அதனால தான் அதுக்கு ரஃபா கொடுத்துருக்கோம். அப்போ மா யுக்கலு லஹ்முஹு, எதனுடைய மாமிசத்தை சாப்பிடப்படுமோ அத்தகைய உயிரினங்கள் எதிலிருந்து குடித்திருக்கணுமோ அத்தகைய தண்ணீராக இருக்கும். அப்படின்னா மனிதன் அல்லது குதிரை அல்லது எதனுடைய மாமிசம் சாப்பிடுவது ஹலாலாக்கப்பட்டிருக்கிறதோ, மாடு, எருமை மாடு, அதே போல ஆடு போன்ற உயிரினங்கள், ஒட்டகம், இந்த உயிரினங்கள் அந்த தண்ணீரில் வாய் வைத்து குடித்திருக்கிறது என்றால் எவ்வித சந்தேகமும் இல்லை, அது தானும் சுத்தம், மற்றவர்களையும் சுத்தப்படுத்தக்கூடிய, அதுல அருவருப்பு தன்மை இல்லை. அந்த தண்ணீரை தாராளமாக பயன்படுத்துவது கூடுமானதாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், முதல் வகையை பார்த்து விட்டோம். வஸ்ஸானி இரண்டாவது, உமிழ்நீர் கலப்பதை கவனித்து, எச்சில் கலப்பதை கவனித்து தண்ணீருடைய தன்மை மாறுவது, அந்த சூர் என்பது நஜிசுன், அசுத்தமான சூர், அசுத்தமான தண்ணீர். அது எது? அது முற்றிலும் அசுத்தம். அதாவது மொதல் இதுக்கு அப்படி எதிர்மறையானது, ஆக்ஸ். மொதல் இது தாராளமாக பயன்படுத்தலாம், எந்த சந்தேகமும் அதில் இல்லை. ஆனால் இரண்டாவது முற்றிலும் பயன்படுத்துவது கூடாது. சொல்றாங்க பாருங்க, லா யஜூசு இஸ்திஅமாலுஹு, லா யஜூசு கூடாது, இஸ்திஅமாலுஹு அதை பயன்படுத்துவது. இஸ்திஅமால் என்பது லா யஜூசுடைய ஃபாயில், அதனால தான் ரஃபா கொடுத்துருக்காங்க. அப்போ அதை பயன்படுத்துவது கூடாததாக இருக்குமே, அத்தகைய தண்ணீர் தான் நஜிஸ், அசுத்தமானது. அது என்னங்க? அது எந்த தண்ணீர் முற்றிலும் அசுத்தம், எந்த சூர் முற்றிலும் அசுத்தமாக இருக்கும்? வஹுவ அதுவாகிறது, மா அந்த ஒன்று, ஷரிப மின்ஹு அல் கல்ப், அல் கல்பு ஃபாயில், கல்பு என்பது ஃபாயில், ஷரிபவுடைய ஃபாயில். அதிலிருந்து குடித்திருக்குமே, அதிலிருந்துங்கிறத நம்ம கவனிக்கிறோம். அதிலிருந்து வாய் வச்சு குடிச்சிருக்கும், முழுசா குடிக்கிறதுல அதிலிருந்து வாய் வைத்து கொஞ்சத்தை குடித்திருப்பது, வாய் வைத்திருப்பது எது? அல் கல்பு, நாய். நாய் அதிலிருந்து குடித்திருக்கும். அவு அல்லது அல் ஹின்சீரு, எது? பன்றி. நாய் அல்லது பன்றி அதிலிருந்து குடித்திருக்கிறது வாய் வைத்து. ரெண்டாச்சா? மூன்றாவது நாம் பார்க்கிறோம், அவு ஷை உம் மின் சிபாயில் பஹாயிமி. அவு அல்லது ஷை உம் மின் சிபா, ஷைனா சிலது, மின் சிபாயில் பஹாயிம், பஹாயிம் என்றால் வனவிலங்குகள், சிபா என்றது கீறி கிழித்து திங்கக்கூடிய. அப்போ வனவிலங்குகளில் கீறி கிழித்து திங்கக்கூடிய உயிரினங்களிலிருந்து ஏதேனும் ஒரு உயிரினம், ஏதேனும் ஒரு சில உயிரினங்கள் அதில் வாய் வைத்து குடித்திருக்கிறது. என்ன உதாரணம்? வனவிலங்குகளில் கீறி கிழித்து திங்கக்கூடிய உயிரினங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, கல் ஃபஹதி சிறுத்தையை போல, வஸ்ஸிபி ஓநாயை போல. க ஜாரு ஃபஹது வஸ்ஸிபு மஜ்ரூராக இருப்பதால் நாம ஜர்ரு கொடுக்கிறோம். சிறுத்தையை போல், வஸ்ஸிபி ஓநாயை போல். அப்போ கீறி கிழித்து திங்கக்கூடிய உயிரினங்கள் நிறைய இருக்கு. அதுக்கு உதாரணம் சொல்றாங்க, சிறுத்தையை போல, ஓநாயை போல. நாம இதையும் சேர்த்துக்கலாம். புலி இருக்கிறது, கரடி இருக்கிறது, சிங்கம் இருக்கிறது. இவை அனைத்தும் கீறி கிழித்து திங்கக்கூடிய உயிரினங்கள். அப்போ இந்த மாதிரி உயிரினங்கள் அந்த பாத்திரத்தில் வாய் வைத்து குடித்திருந்தால், அதனுடைய எச்சில் அந்த பாத்திரத்தில் பட்டிருந்தால், அந்த சுர், அந்த எச்சில் நஜிசுன், அசுத்தமாக பார்க்கப்படுகிறது. அதை கட்டாயம் அதை பயன்படுத்துவது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று தெளிவுபடுத்துகிறார். முற்றிலும் இதை பயன்படுத்துவது இங்கே தடை செய்யப்பட்டிருக்கின்றன. ஆக நாம் நான்கு வகைகளில் இரண்டாம் வகையை நாம் பார்த்து விட்டோம். அடுத்ததாக நாம் பார்ப்போம், அல்ஹம்துலில்லா, அஸ்ஸாலிசு, மூன்றாவது.
எதனுடைய உமிழ்நீர் இங்கே படுகிறதோ அதில் மூன்றாவது பாடத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். மூன்றாவது சூர், மூன்றாவது எச்சில் மக்ரூஹுன் இஸ்திஅமாலுஹு. மக்ரூஹுன் இஸ்திஅமாலுஹு, அதனுடைய பயன்பாடு மக்ரூஹாக்கப்பட்டிருக்கிறது, வெறுக்கப்பட்டிருக்கிறது. அத்தகைய ஒரு உமிழ்நீர், எச்சில் பட்ட தண்ணீர், அதை பயன்படுத்துவது வெறுக்கப்பட்டிருக்கு. அதாவது மக்ரூஹே தன்சீஹி என்பதாக சொல்லப்படுது. மக்ரூஹே தன்சீஹி அதாவது அதை விட்டு ஒதுங்கி இருப்பது, அதை பயன்படுத்தாமல் இருப்பது, பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும் அத்தகைய தண்ணீர். மக உஜூதி கைரிஹி, அது அல்லாத வேறொரு இருப்பதுடன், அது அல்லாத வேறொரு தண்ணீர் இருப்பதுடன் அதை பயன்படுத்துவது மக்ரூஹ் ஆக்கப்பட்டிருக்கிறது. அத்தகைய தண்ணீருக்கு மக்ரூஹ், சூர மக்ரூஹ் என்பதாக சொல்லப்படுது. ம உஜூதி கைரிஹி என்றால் அது அல்லாத மற்ற தண்ணீர், மற்ற பொருள் இருக்கும் பொழுது, மற்ற தண்ணீர் இருக்கும் பொழுது அதை பயன்படுத்துவது மக்ரூஹாக ஆக்கப்பட்டிருக்கின்றன. அது என்ன தண்ணீருங்க? வஹுவ, அந்த மக்ரூஹான சூர் ஆகிறது சுஉருல் ஹிர்ரதி. ஹுவ முப்ததா, சூருல் ஹிர்ரதி என்பது ஹபர். சுஉருல் ஹிர்ரதி முலா முலாஃபிலே, அதனால் ஹிர்ரத்துக்கு ஜர்ரு கொடுக்கும். பூனையின் எச்சில் சுஉருல் ஹிர்ரதி. பொதுவாக ஹிர்ரத்தை என்ற அரபி வார்த்தை சிறிய பூனைகளுக்கு பயன்படுத்தப்படும். பூனைகளுக்கு பலவிதமான பெயர்கள் அரபியில் இருந்தாலும் ஹிர்ரத் என்பது சிறிய பூனைகள், அவைகளுக்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. அப்படின்னா பூனையின் எச்சில் பட்டது அத்தகைய தண்ணீர். இரண்டாவது உதாரணம் காட்டுகிறார்கள். வத்தஜாஜத்தில் முஹல்லாத்தி, வத்தஜாஜத்தில் முஹல்லாத்தி அதாவது நாட்டுக்கோழிகள், அவிழ்த்து விடப்பட்ட கோழிகள். முஹல்லாத் என்றால் அவிழ்த்து விடப்பட்ட கோழிகள், நாட்டுக்கோழி. அத்தகைய அவிழ்த்து விடப்பட்ட கோழிகள் வாய் வைத்து குடித்த அந்த தண்ணீரும் சுரை மக்ரூ, வெறுக்கத்தகுந்த ஒரு எச்சிலாக இருக்கிறது. அது அல்லாத வேறு ஏதேனும் எந்த தண்ணீரும் இல்லாத பட்சத்தில் இதை நாம் பயன்படுத்தலாம். இல்லை என்றால் இந்த தண்ணீரை நாம பயன்படுத்துவது வெறுக்கப்பட்டிருக்கிறது. சரி, முதலாவது பூனையின் உமிழ்நீர், இரண்டாவது அவிழ்த்து விடப்பட்ட கோழியினுடைய உமிழ்நீர். இன்னொரு உதாரணம், மூன்றாவது உதாரணம் தருகிறார்கள். சிபாய் தைரி, பறவைகளில் கீறி கிழித்து திங்கக்கூடிய பறவையினுடைய சுர் உமிழ்நீர். உதாரணம் என்னங்க? பறவைகளில் கீறி கிழித்து திங்கக்கூடிய பறவைகள் என்ன? கஸ்ஸக்ரி. கஸ்ஸக்ரி, சக்ர் என்ற அரபி வார்த்தை பருந்துக்கு குறிக்கிறது. பருந்தை போல, பருந்து வந்து வாய் வைத்து குடித்த அந்த தண்ணீர், குறைந்த தண்ணீர், பருந்தை போல இந்த பருந்தினுடைய எச்சில் பட்ட அந்த தண்ணீர். இரண்டாவது ஷாஹினி, ராஜாலி பறவை.
ஷாஹ் என்ற அரபி வார்த்தை, ஷாஹ் என்பது ஒரு ஃபார்சீக பெயர் சொல், அரசர்களுக்கு சொல்லப்படும் ஃபார்சியில. அதிலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தை தான் முஹர்ரப் என்பதாக சொல்லுவாங்க. ஃபார்சி பெயரை அரபியில் பயன்படுத்துவது ஷாஹினி, ராஜாலி பறவை. அதுவும் இந்த பருந்தினுடைய இனத்தை போல கொஞ்சம் உருவ வித்தியாசம் கொண்ட ராஜாலி பறவை, வேட்டைக்காக பயன்படுத்தக்கூடிய பறவைகள் தான் இவைகள் அனைத்து. வல் ஹைதஅத்தி, கழுகை போல. அப்போ பருந்து அல்லது மேலும் ராஜாலி, மேலும் கழுகை போல, இது போன்ற பறவைகள் வாய் வைத்து குடித்த இதனுடைய உமிழ்நீர் பட்ட அந்த தண்ணீரும் மக்ரூஹ், வெறுக்கத்தகுந்த தண்ணீராக பார்க்கப்படுகிறது. முழுமையாக நஜீஸ் இல்லை, ஆனால் இவைகளை விட்டு நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். மக்ரூஹாக இருக்கிறது. வேறு தண்ணீர் இருக்கும் பொழுது இந்த தண்ணீரை நாம் பயன்படுத்தக்கூடாது. அப்போ ஒரு உதாரணம் பூனையின் எச்சில், இரண்டாவது கோழி, மூணாவது கீறி கிழித்து திங்கக்கூடிய பறவை, நாலாவது சவாக்கினில் புயூதி. புயூத் என்பது பைத்துடைய பன்மை, சவாக்கின் என்பது சாக்கினுடைய பன்மை. வீடுகளில் வசிக்கக்கூடிய உயிரினங்கள். சவாக்கின் என்பது வசிக்கக்கூடியவைகள், புயூத் என்றால் வீடுகள், வீடுகளிலே வசிக்கக்கூடிய உயிரினங்கள். இவைகளுடைய எச்சில் பட்ட அந்த தண்ணீரும் மக்ரூஹாக இருக்கிறது. வீடுகளில் வசிக்கக்கூடிய வாழக்கூடிய உயிரினங்கள்ல பிரபலியமானது என்ன? கல் ஃபார்ரதி என்பதா சொல்றேன். ஃபஅரதி, ஃபார்ரதி ரெண்டு விதமாக படிக்கலாம். எலி, எலியை போல. எலி பொதுவா பாருங்க, வீட்டில தான் சுத்திக்கிட்டு இருக்கிறோம், வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை கடிச்சுக்கிட்டு இருக்கோம், எதலாச்சும் வாய் வச்சு ஏதாச்சும் ஒரு பொருளை தண்ணீரை அசுத்தமாக்கிறோம். அப்போ எலியை போல இவைகள்லாம் வீடுகளில் வசிக்கக்கூடிய உயிரினங்கள். அப்போ அந்த எலி வாய் வைத்த அந்த தண்ணீரும் அந்த எச்சிலும் மக்ரூ. அதே போல ஒரு ஹையத்து பாம்பு, வீட்டில் இருக்கக்கூடிய பாம்பு, வீடுகளில் இருக்கக்கூடிய பாம்பை போல அல்லது எலியை போல இவைகள் மூலமாக வாய் வைத்து குடிக்கப்பட்ட அந்த தண்ணீரும் மக்ரூஹாக இருக்கிறது. லல் ஆக்கரபு, தேல் கிடையாது. தேல் குளவி இது போன்ற விஷயங்கள் வாய் வைத்தது இது வந்து மக்ரூஹ் கிடையாது. லல் அக்ரப்னா என்ன அர்த்தம்? அதாவது தேல் வாய் வைத்த அந்த தண்ணீர் அது லா, அது வந்து சூர் கிடையாது, அது வந்து மக்ரூஹான சூர் கிடையாது, வெறுக்கத்தகுந்த உமிழ்நீர் அது கிடையாது. அப்ப தேல் வாய் வைத்ததுலாம் மக்ரூஹ் இல்லை, அது தாஹிர் முத்தஹிர் தான், அது சுத்தமானது தான். ஆனால் எலியோ அல்லது பாம்போ வாய் வைத்தால் அது வந்து மக்ரூஹாக பார்க்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், மூன்று வகைகளை நாம் பார்த்து விட்டோம். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது ஒர்ராபிஉ, நாலாவது சூறுகளில் நாலாவது சூர், நாலாவது எச்சில் என்ன? கடந்த பாடத்தில் நாம் மூன்றாவது பாடத்தில் இதை பற்றி பார்த்தோம். இப்போது அதனுடைய ஹுக்கும் இங்க சொல்றாங்க, சட்டம். முதல்ல மூன்றாவது பாடத்தில் நாம பார்த்தது அதனுடைய வகைகள், அக்சாம்கள். இந்த பாடத்தில் நாம பார்ப்பது அதனுடைய அஹ்காம்கள் என்ற சட்டத்திட்டங்கள்.
அப்ப நாலாவது வகை தண்ணி என்ன? மஷ்கூகுன் ஃபி தஹூரியத்திஹி, அது சுத்தப்படுத்தக்கூடிய விஷயத்தில் சந்தேகத்திற்குரியது. அது சுத்தப்படுத்தக்கூடிய விஷயத்தில் சந்தேகத்திற்குரிய சுர் உமிழ்நீர். இதுவும் ஷரியத்துடைய பார்வையில் தவிர்ந்திருக்க வேண்டிய ஒரு தண்ணீராக இருக்கிறது. அதாவது ஒருவேளை எந்த தண்ணீரும் இல்லை என்றால் இதை கொண்டு உது செய்து கொண்டு தயம்மமும் செய்து கொள்ள வேண்டும். வெறும் இதை கொண்டு உது செய்து கொள்வது மாத்திரம் பத்தாது. மாறாக இதை கொண்டு, இந்த தண்ணீரை கொண்டு உது செய்துவிட்டு தயம்மமும் செய்யணும். சரி, வேறு தண்ணீர்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த தண்ணீரை அறவே பயன்படுத்துவது கூடாது, மற்ற தண்ணீரை தான் பயன்படுத்தணும். தஹூரியத் என்பது முத்தாத்திய காட்டு, அதாவது சுத்தப்படுத்தக்கூடிய விஷயத்துல சந்தேகமான ஒரு தண்ணீர். அது என்ன தண்ணீர்? அது மஷ்கூக்கானது. வகுவ, அந்த மஷ்கூக்கான சூறாகிறது சுஉருல் பக்லி, கோவிரி கழுதையினுடைய அந்த எச்சில், அதனுடைய வாய் வைக்கப்பட்ட அந்த தண்ணீர். சுஉருல் பக்லி, கோவிரி கழுதை. வல் ஹைமாரி, மேலும் கழுதை, கழுதையினுடைய சுஉர், கழுதையினுடைய எச்சில். பக்லி வல் ஹைமாரி முலாஃபிலியா இருக்கிறனால இதுக்கு நம்ம ஜர்ரு கொடுக்குறோம். சுஉருல் பக்லி வல் ஹைமாரி, கோவிரி கழுதை மேலும் கழுதையினுடைய உமிழ்நீர் பட்ட தண்ணீர். ஃபஇல்லம் யஜித் கைரஹு, ஒருவேளை அவர் பெறவில்லை என்றால், ஃபஇல்லம் யஜித் நஃபி முலாரி மன்ஃபி இது, ஒருவேளை அவர் பெறவில்லை என்றால், கைரஹு இந்த மஷ்கூக் அல்லாத வேறொரு தண்ணீரை அவர் பெறவில்லை என்றால், கைரஹு என்பது லம் யஜிதுடைய மஃபூல், அதனால் நசப் கொடுத்திருக்கான். அப்ப கைரஹு இந்த தண்ணீர் அல்லாத வேறொரு தண்ணீரை இவர் பெறவே இல்லை என்றால், தவத்தஅ பிஹி, இந்த தண்ணீரை கொண்டு அவர் உது செய்து கொள்வார். உது செய்து கொண்டு வத்தயம்மம, அதற்கு பிறகு தயம்மமும் செய்து கொள்வார். உதுவும் இதை கொண்டு செய்து கொள்வார். தயம்மம, அந்த உது செய்த பிறகு தயம்மம் செய்யணும். தயம்மம் செஞ்ச பிறகு உது இல்லை, உது செய்த பிறகு தயம்மம் செய்யணும். சும்ம சல்லா, பிறகு தொழுவார். உதுவும் செஞ்சும் தயம்மும் செய்த பிறகுதான் தொழுவார், இல்லை என்றால் தொழக்கூடாது. இதே வேற தண்ணீர் இருக்கும் பட்சத்தில் இந்த தண்ணீரை கொண்டு உது செய்யக்கூடாது, தயம்முமும் செய்யக்கூடாது. மாறாக மற்ற தண்ணீரை கொண்டு நாம் உது செய்து கொண்டு தொழுது கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப சூருடைய அடிப்படையில நான்கு வகைகளை நாம் பார்த்தோம். முதலாவது தாஹிர் முத்தஹிர் கைர மக்ரூ, இரண்டாவது நஜிஸ், மூன்றாவது மக்ரூ, நாலாவது மஷ்கூக் என்ற நான்கு வகைகளை முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா நம்முடைய கிதாபுடைய தொகுப்பாளர் அவர்கள் அற்புதமாக இந்த இடத்தில் நமக்கு காட்டியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதிலேயே ஒரு பகுதி தான் அடுத்து நாம் பார்க்க இருக்கின்ற இந்த தலைப்பு ஃபஸ்லுன்.
ஃபஸ்லுன் ஃபி தஹர்ரி ஃபில் அவானி வஸ்ஸியாபி. இதிலே ஒரு பகுதி தான், இன்னொரு பிரிவு. இதே சூருடைய பாடத்தில் இன்னொரு பிரிவு. ஃபஸ்லுன் ஃபி தஹர்ரி ஃபில் அவானி. தஹர்ரி என்றால் ஆய்வு செய்வது, ஆராய்ச்சி செய்வது. ஃபில் அவானி, ஆனியத்தினுடைய பன்மை அவானி, ஜமா பன்மை, இது பாத்திரங்கள். வஸ்ஸியாபி, சௌபுடைய ஜமா பன்மை தான் சியாப், ஆடைகள். அப்ப இது என்ன பிரிவு, என்ன பாடம் இது? ஆய்வு செய்வது பற்றிய பாடம். எதுல ஆய்வு செய்ய வேண்டும்? ஃபில் அவானி, பாத்திரங்கள் விஷயத்திலும், வசியாபி ஆடைகள் விஷயத்திலும் ஆய்வு செய்வதை பற்றிய பிரிவு. என்ன இந்த தலைப்புல என்ன சொல்ல வர்றாங்க? பாத்திரங்கள், அசுத்தமான பாத்திரங்கள், சுத்தமான பாத்திரங்கள் கலந்து விடுவது, ஆடைகளில் ஏன் ஒரு பகுதி சுத்தமும் மற்றொரு பகுதி அசுத்தமும் இருப்பது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்மால முடிவெடுக்க முடியாது. முடிவெடுக்க முடியாத இந்த விஷயங்களை நம்ம என்ன செய்யணும்? ஆய்வு செய்ய வேண்டும். அந்த ஆய்வு எப்படி செய்ய வேண்டும், எந்த இடங்களில் எப்படி ஆய்வு செய்ய வேண்டும் என்பதை பற்றி சுருக்கமான ஒரு தலைப்பை இட்டு தொகுப்பாளர் அவர்கள், ஃபக்கீஹ் அவர்கள் இந்த இடத்துல நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். முதலாவது அல் அவ்வலு, முதலாவது பாத்திரம் சம்பந்தப்பட்ட விளக்கத்தை தருகிறார்கள். லவிஹ்தலத அவானின் அக்ஸருஹா தாஹிருன் தஹர்ரா லித்தவத்துஇ வஷ்ஷுருபி. என்ன பார்க்கிறோம்? லவ் ஷர்த்துடைய வார்த்தை. லவ் இஹ்தலத, ஒருவேளை கலந்து விட்டால், கலப்படமாகி விட்டால். இஹ்தலத என்ன அர்த்தம்? கலப்படமாகி விட்டால். அவானின் பல பாத்திரங்கள், ஆனியத்துடைய பன்மை அவானின். இஹ்தலத்த என்ற ஃபஅலுக்கு அவானின் என்பது ஃபாயிலாக இருக்கும். அசல்ல அவானியுன், அதுதான் இந்த இடத்தில் அவானின் என்று மாற்றப்பட்டிருக்கு. ஃபாயிலுக்கு எப்பவுமே ரஃபா தான் வரும், அவானியுன் இருக்கும். அந்த யா என்பது இல்லத்துடைய எழுத்தாக இருந்ததால் அதை போக்கப்பட்டதனால் அந்த ரஃபாவுடைய அடையாளம் இங்கே தோ கசராக, ரெண்டு கசராக இந்த இடத்துல மாற்றப்பட்டிருக்கின்றது. அப்போ இஹ்தலத்தவுடைய ஃபாயில் அவானின், பாத்திரங்கள் கலந்து விட்டால், கலப்படமாகிவிட்டால், பல பாத்திரங்கள் கலந்த அந்த பாத்திரங்கள்ல எது சுத்தம் எது அசுத்தம் நம்மால கண்டுபிடிக்க முடியல. அக்ஸருஹா, அந்த பாத்திரங்களில் மிகுதமான பாத்திரங்கள் தாஹிருன் சுத்தமானதாக இருக்கிறது. அப்படின்னா தஹர்ரா ஆய்வு செய்வார், ஆய்வு செய்ய வேண்டும் அல்லது ஆய்வு செய்வார். மாதியான அர்த்தம் ஷர்த்துடைய ஜும்லால வர்றதுனால நாம முதாரியுடைய அர்த்தம் வைக்கிறோம். தஹர்ரா ஆய்வு செய்வார். எதற்காக ஆய்வு செய்யணும்? லித்தவத்துஇ, லாம்ஜார் தவத்து மஜ்ரூர் மஜ்ரூர், லித்தவத்துஇ ஒது செய்வதற்காகவும், வஷ்ஷுர்பி குடிப்பதற்காக வேண்டியும்.
தஹர்ரா ஆய்வு செய்வார். அப்படின்னா பல பாத்திரங்கள் ஒன்று சேர்ந்தாலும் நமக்கு தெரியுது இதுல அதிகமான பாத்திரம் சுத்தமான பாத்திரம் தான், சில பாத்திரங்கள் மட்டும்தான் இதிலே கழுவப்படாமல் இருக்கிறது, அசுத்தமா இருக்கிறதுனா அப்போ எந்த பாத்திரத்தை பயன்படுத்தி உது செய்ய வேண்டும், எந்த பாத்திரத்தை பயன்படுத்தி அதில் உள்ள தண்ணீரை குடிக்க வேண்டும் என்பதை ஆய்வு செஞ்சு முடிவெடுக்கணும். பொதுவாக நாம சொல்லி இருக்கிறோம், ஹனஃபி ஃபிக்ஹில நிறைய விஷயங்கள்ல மசாயில்கள்ல அந்த சம்பந்தப்பட்ட அவருடைய ஆய்வுக்கு இங்கே முன்னுரிமை தரப்படுகிறது. முபுத்தலான்னு சொல்லுவாங்க. யார் அதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ ஈடுபட்டிருக்கிறாரோ அவருடைய ஆய்வு தான் அந்த இடத்தில் முடிவு செய்ய வேண்டும், ஆராய்ச்சி. அந்த வகையில் இப்ப பாத்திரங்கள் கலந்துருச்சு, ஆனால் மிகுதமான பாத்திரங்கள் சுத்தமாக தான் இருந்திருக்கு. அப்ப எந்த பாத்திரத்தை நாம பயன்படுத்தணும், எதுல இருந்து உது செய்யணும், எதுல இருந்து தண்ணி குடிக்கணும்னு இவர் சொந்தமாக ஆய்வு செய்து முடிவெடுக்கணும். ஒருவேளை ஒரு பாதி சுத்தமும் ஒரு பாதி அசுத்தமாகவும் இருந்தால் அந்த தண்ணீரை ஊத்திட்டு தயமும் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்றாங்க. அதிகமான பாத்திரங்கள் சுத்தமாக இருந்தாதான் இந்த சட்டம். சரிங்க, அடுத்து இரண்டாவது பார்ப்போம். அஸ்ஸானி இரண்டாவது, வஇன் கான அக்ஸருஹா நஜிசன், ஒருவேளை அந்த பாத்திரங்களில் அதிகமான பாத்திரங்கள், கானவுடைய இஸ்மு அக்ஸருஹா, கானவுடைய ஹபர் நஜிசன், ஒருவேளை அந்த பாத்திரத்தில் அதிகமானது அசுத்தமானதாக இருந்தால் என்ன செய்யணும்? லா யதஹர்ரா, ஆய்வே செய்யக்கூடாது, ஆய்வு செய்ய மாட்டார். ஒது செய்வதற்காக ஆய்வு செய்ய மாட்டார், அதாவது ஒதுவே செய்யக்கூடாது. இல்லாலி ஷுர்பி, ஆனால் குடிப்பதற்காகவே தவிர, ஆனால் குடிப்பதற்காக, ஆனால் சொன்னா தவிரன்னு சொல்லக்கூடாது, தவிரன்னு சொன்னா ஆனால் சொல்லக்கூடாது. இல்லா லிஷுர்பி, குடிப்பதற்கே தவிர அவர் ஆய்வு செய்ய மாட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? குடிக்கிறதுக்காக வேண்டி வேணா அவர் ஆய்வு செஞ்சு குடித்து கொள்ளட்டும், ஆனால் அந்த தண்ணீரை கொண்டு அவர் ஒது செய்ய மாட்டார், தயம்மும் செய்து கொள்வார். குடிக்கிறது என்பது மனிதனுடைய தேவை, அதனால அதுக்காக வேண்டி ஆய்வு செய்து அந்த மிகுதமான அசுத்தமான அந்த பாத்திரங்களை இவர் ஆய்வு செய்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஒது செய்வதற்காக வேண்டி இந்த தண்ணீரை பயன்படுத்தக்கூடாது. அல்ஹம்துலில்லா, இந்த ரெண்டு வகையில் நாம் பாத்திரத்தை பற்றி பார்த்து விட்டோம். அடுத்த ஆடை சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு ஆய்வு ரீதியான விளக்கத்தை தருகிறார்கள். வஃபிஸ் அஸ்ஸாலிசு, மூன்றாவது விளக்கம், வஃபிஸ் சியாபில் முஹ்தலிததி, கலந்து கிடக்கக்கூடிய ஆடைகளிலே, சௌபுடைய ஜமா சியாப், முஹ்தலிதா என்பது சியாபுடைய சிஃபத், சியாப் மௌசூஃப் அல் முஹ்தலிதா சிஃபத், ரெண்டுமே மஜ்ரூராக இருக்கு. கலந்து கிடக்கக்கூடிய ஆடைகளிலே கலப்படமாயிருச்சு, தோச்ச துணி, தோய்க்காத துணி, சுத்தமான துணி, அசுத்தமான துணி எல்லாம் கலந்து போயிருச்சு. அத்தகைய கலந்து கலப்படமாகிவிட்ட ஆடைகளிலே யதஹர்ரா ஆய்வு செய்வார், ஆராய்ச்சி செய்வார். ஆராய்ச்சி செஞ்சுதான் முடிவு எடுக்கணும். அது எது சுத்தம் எது அசுத்தம், எதை உடுத்தணும் எதை உடுத்தக்கூடாது என்பதில் அவர் ஆய்வு செய்வார். பாதிக்கப்பட்டவர் ஆய்வு செய்வார். சவா உன் சமமே, கான அக்சருஹா தாஹிரன் அவு நஜிசன், அதில் அதிகமான துணிகள் அசுத்தமாக இருந்தாலும் அல்லது அதில் அதிகமான துணிகள் சுத்தமாக இருந்தாலும், தாகிர் என்பது சுத்தம், சுத்தமாக இருந்தாலும், அவு அல்லது நஜிசன் அசுத்தமாக இருந்தாலும். அப்போ அதிகமான துணிகள் சுத்தமாக இருந்தாலும் அல்லது அசுத்தமாக இருந்தாலும் சரியே. சவா உன் சமமே. சவா உன் என்பது ஹபரை முகத்தமாக பார்க்கப்படும், முற்படுத்தப்பட்ட ஹபர். அப்ப அதில் அதிகமான துணீர் சுத்தமாக இருந்தாலும் சரியே அல்லது அசுத்தமாக இருந்தாலும் சரியே, சரிசமமே. என்ன விஷயம்? இதனுடைய சட்டம் சரிசமமே. கட்டாயமாக அவர் ஆய்வு செய்வார். ஆய்வு செய்த பிறகுதான் அவர் முடிவு எடுத்து அந்த ஆடையை உடுத்துவதா இல்லையா, பயன்படுத்துவதா இல்லையா என்பதாக அவர் ஆய்வு செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடத்தில் நாம் சூறுகள் சம்பந்தமாக, எச்சில்கள் சம்பந்தமாகவும் பார்த்து விட்டோம். கலந்து கிடக்கக்கூடிய பாத்திரங்கள், கலந்து கிடக்கக்கூடிய ஆடைகளை பற்றியும் பார்த்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.